அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து 12 பாவங்கள் நம்முடைய உறவுகளும் உடன் பிறந்தவர்கள், தாய் தந்தை, கணவன் மனைவி, பிள்ளைகள், இப்படி ஒவ்வொரு காரகத்துவங்களை வந்து சொல்லக்கூடியது. அதில் முக்கியமான காரகத்துவங்கள் வந்து நம்ம லக்கணம். இந்த லக்கணம் நல்ல ஒரு பலத்தோட நல்ல அமைப்பில் இருக்கும் பொழுது நம்மளுடைய மற்ற பாவங்கள் எந்த அளவுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த உலகத்தில் நமக்கு வரக்கூடிய சோதனைகளும் கஷ்டங்களையும் மிக அழகாக எளிதாக கடந்து விடுகிறோம். லக்னத்துக்கு 4ஆம் இடம் துகஸ்தானம், நம்ம வாழக்கூடிய இருப்பிடம், நம்மளுடைய மனோநிலை. ஒரு மனிதனுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் சோதனைகள் இருந்தாலும் கர்மவினையின் பலனால் நம்ம வாழ்க்கையில் 4ஆம் இடம் ஒரு ஜாதகனுக்கு நல்லா பலமாக இருக்கும்போது தான் விழுந்தாலும் மேலே வந்து வாழ்க்கையை வந்து அந்த கடைசி பயணத்தை அழகாக நிறைவு செய்து விடுவார்கள். இப்படி 7ஆம் இடம் வந்து நம்மளுடைய கூடிய கணவர் மனைவி, நம்முடைய நட்புகள், நம்ம இந்த உலகத்தில் வந்து யாரெல்லாம் சந்திக்கிறோமோ அனைவருமே 7ஆம் இடம் தான். ஜாதகத்தில் தசாபுத்திகள் ஒரு கடக்கணும் என்று ஒரு எழுதப்பட்டிருந்தாலும் இந்த 12 பாவங்களில் எந்த பாவங்களில் கிரகங்கள் அமர்ந்திருக்கோ அந்த பாவங்களில் சுப கிரகங்களும் நம்ம ஜாதகத்தில் லக்ன அடிப்படையில் யோகத்தை தரக்கூடிய கிரகங்களும் அந்த பாவங்களில் அமையும் பொழுது அந்த பாவம் ஆக்டிவேட் ஆகும்போது தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல பலன்களும் ஒரு ஆனந்தமான ஒரு வாழ்க்கையும் சந்தோஷமான வாழ்க்கையும் நம்ம எதை எதெல்லாம் நினைத்தோமோ அதையெல்லாம் தாண்டி நம்ம வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய விஷயத்தையும் ஏற்படுத்தும். நம்ம வாழ்க்கையில் லக்கணத்துக்கு அடுத்து நம்ம சுயமாக வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு பாவமோ நமக்கான குடும்பம் ஃபேமிலி அதில் அடுத்த கட்டத்துக்கு போகிறது பார்த்தீங்கன்னா 5 7ஆம் இடம். இந்த 5 7ஆம் இடம் நம்மளுடைய ஜாதகத்தில் நல்லா பலமாக இருக்கும்போது சுபகிரகங்களுடைய பார்வையோடு இருக்கும்போது நல்ல கிரகங்களுடைய சம்மந்தம் இருந்து அது நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை முழுமை பெறும். நம்ம என்னதான் வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக வாழ்கிறோம் எல்லாம் சொன்னாலும் இந்த 7ஆம் இடம் வரக்கூடிய கணவனோ மனைவியோ அந்த வாழ்க்கையை நமக்கு வந்து சரி வரலன்னா நம்ம வாழ்க்கையில் என்னதான் நம்ம வாழ்ந்தாலும் அது முழுமை பெறாது. அதுமாதிரி பிள்ளைகளும் திருமணமான உடனே தொழில் ஒன்றுமே இருக்காது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. திருமணமான பிறகு தொழில் உச்சத்துக்கு போகும். அவங்க இருக்கக்கூடிய நிலையில் வந்து உச்ச நிலையை வந்து அடைகிறாங்க. இதே சிலருக்கு வந்து திருமணமான பிறகு இருக்கிற தொழில் வந்து சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் போயிடுது. அந்த மாதிரி நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன், இன்றைக்கி நான் வந்து வேலை செய்கிற நிலைமைக்கு வந்துட்டேன், அவ்வளோ கஷ்டங்கள், எப்படி என் தொழில் வந்து போச்சுன்னு தெரியல. பல பேர் என்கிட்ட புலம்புற கேள்வி. குழந்தை பிறந்த உடனே பிஸ்னஸ் நல்லா டாப்பில் போயிட்டுருக்கும், திடீர்னு பார்த்தா பிஸ்னஸ் எல்லாமே போயிடும். சிலருக்கு பிஸ்னஸே இருக்காது, என்ன செய்ய போறோன்னு தெரியாமல் ஒரு இடத்த வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு சின்ன ஒரு குட்டியாக பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க. குழந்தை பிறந்த உடனே அந்த ஜாதகன் உச்சத்துக்கு போகிறார், அந்த தொழிலில் உச்சத்துக்கு போகிறார். 7ஆம் இடம் உச்சத்துக்கு பிறகான வாழ்க்கையில் வந்து நம்ம எந்த அளவுக்கு ஆனந்தத்தை அனுபவிக்க போகிறோம், சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறோம் என்று சொல்லக்கூடியது. 7ஆம் இடம் பாதிப்படைஞ்சு இருந்துச்சுன்னா திருமணத்துக்கு பிறகு சோதனை உண்டு, கஷ்டங்கள் உண்டு என்பது வந்து விதி, மாற்ற முடியாது. 7ஆம் இடம் பாதிப்படைந்திருந்து அந்த இடத்தில் எந்த கிரகத்துடைய பார்வை உங்கள் ஜாதகத்தை யோக கிரகத்தோட பார்வையோ உடைய பார்வையோ இருந்துச்சுன்னா அந்த குறிப்பிட்ட அந்த பாவம் ஆக்டிவேட் ஆகும்போது யோகத்தை கொடுத்துரும். சில நாள் முன்னாடி ஜாதகம் பார்க்கும்போது வந்து திருமணம் டிசம்பரில் ஆச்சு. டிசம்பரில் திருமணம் ஆனதுலேருந்து இது வரைக்கும் எனக்கு சுத்தமாக தொழில் ஒன்றுமே இல்லை. கடைக்கு வாடகை கூட கடன் வாங்கி தரேன், வீட்டு வாடகை கடன் வாங்கி சுத்தமாக ஜீரோ பேலன்ஸ் ஆகிட்டேன். எனக்கு என்ன செய்யனே தெரியலன்னு ஜாதகம் பார்த்தேன். அப்போ ஜாதகத்தில் வந்து விருச்சிக லக்னம், லக்னத்து 7ஆம் இடத்துல வந்து சூரியனும் கேதுவும், 10ஆம் அதிபதி சூரியன் 7ஆம் இடத்துல திருமணம் ஆச்சுன்னா தொழில் டாப்பில் போனோம். ஆனால் இவருக்கு அப்படியே நேர்மாறாக சொல்கிறார். சரி, உங்கள் மனைவியோட ஜாதகத்தை கொடுங்கன்னு நம்ம பார்த்தோம். அப்போ மனைவியோட ஜாதகத்தை நம்ம பார்க்கும்பொழுது அவங்க சிம்ம லக்னம், லக்னத்துக்கு 8ல் சனி கேது, 7ல் சூரியன் கேது விருச்சிக லக்னம். மனைவி ஜாதகத்தில் 8ல் சூரியன் சனி கேது. அப்போ இவங்க ஜாதகத்தில் ஏற்கனவே எழுதப்பட்டது. திருமணமான பிறகு எப்போ சூரியனுடைய கர்மாவோ சனியுடைய கர்மாவோ வந்து ஆக்டிவேட் ஆகுதோ, அது மனைவி ஜாதகத்தில் வந்து 8ஆம் இடத்துல இருக்க சனி கேது வந்து 3ஆம் பருவியாக இவருடைய ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல சூரியன் கேதை பார்க்குறாரு. அப்போ இது எப்படி வந்து உங்களுக்கு எடுத்தோன்னே யோகத்தை கொடுக்கும்? யோகத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, சோதனைகள் வரும் தான், பிரச்சனைகள் வரும் தான் என்பது வந்து அவர் விளக்கி சொன்னார். சொல்லும்பொழுது இவருடைய ஜாதகத்தில் விருச்சிக லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் 5 கோடி 11ல் அந்த குரு பகவான் மனைவியோட ஜாதகத்தை மீனத்தில் இருக்கிற சனி கேதியும் பார்க்குறாரு, இவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் கேதியும் பார்க்குறாரு. சூரியன் கேது இருவர் ஜாதகத்திலும் இருந்த சூரியன் கேதுடைய தோஷங்கள் வந்து இங்கே நிவர்த்தி செய்யப்படுகிறது. இவரோட ஜாதகத்தை 7ல் சூரியன் கேது இருந்தாலும் 7 கூடிய 6ல் இருக்கார். அப்போ 7 கூடிய 6ஆம் இடம் தான் ரோக பாவம். அப்போ ஒரு மனைவி வந்தது அதிர்ஷ்டமா அதிர்ஷ்டமா இல்லையான்னு சொல்லக்கூடியது வந்துட்டு வேற பார்த்து திருமணம் பண்ணியிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காரு கண்டிப்பாக. அப்போ பொருத்தமே நம்ம அதுதான் பார்க்குறோம். பொருத்தம் பொருத்தத்தை பார்த்துட்டு இந்த நட்சத்திர பொருத்தம் இருக்குது கல்யாணம் பண்ணினா சொல்றது பொருத்தம் கண்டிப்பாக கிடையாது. பொருத்தம் என்பது வந்துட்டு இந்த ஆணுடைய ஜாதகத்திலையும் பெண்ணுடைய ஜாதகத்திலும் இருக்கக்கூடிய தோஷங்கள் வந்துட்டு மிக்ஸ் ஆச்சுன்னா அது வந்து தீர்க்க முடியாத கர்மவினை நோயில் தருது, பாதிப்பை தருது, குழந்தை பாதிப்பு. இப்படி சொல்லிக்கிட்டே விருச்சிக லக்னத்தை 5 கூடிய ஒரு 11ஆம் இடத்துல தோஷம் எப்போ மாறும்?
குரு பகவான்
குழந்தை பிறக்கணும். டிசம்பரில் மேரேஜ் ஆச்சு. இப்போ குழந்தை பிறந்தாதாங்க அந்த தோஷத்தை நிவர்த்தியே உண்டுன்னு சொல்லும்போது இப்போ நடுவில் வந்து குழந்தை வந்து கன்சீவ் ஆகி அபார்ட் ஆகிடுச்சு அப்படி சொன்னார். இப்போ குழந்தைக்காக இதை பாருங்கள். ஆனால் குழந்தை பிறப்பதில் வந்து உங்கள் மனைவி ஜாதகத்தில் லக்கண சிம்ம லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்து சனி 8லேருந்து பார்க்குறாரு. சில தோஷங்கள் இருக்குது. அப்போ நான் சில பரிகாரங்கள் சில கோயிலுக்கு நான் வந்துட்டு போக சொல்லியிருந்தேன், என்ன முறையும் சொல்லியிருந்தேன். இதுக்கு ஒரு லக்கு, சூரியனுக்கு எது 7 இருக்கு, இவங்க மனைவி ஜாதி சனிக்கு எது இருக்குது. இந்த குரு மட்டும் இவர் ஜாதகத்தில் இது பார்க்கல. குருவும் கெட்டு இருந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. கோயிலுக்கு போனாலும் என்ன செய்தாலும் ஒன்றுமே செய்ய முடியாது. இடத்துல குரு பார்வை இருந்ததுனாலவே தப்பிச்சார். ரத்தத்தை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மிக கவனமாக பார்க்கணும். இந்தமாரி நிறைய ஜாதகங்களை நான் வந்து பார்க்குறேன். பார்க்கும்பொழுது அது நம்ம கையில் கிடையாது. ஏன்னா இன்னாருக்கு இன்னார் கல்யாணம் பண்ணி எழுதப்பட்ட விதி தான். இருந்தாலும் என்னைக்கு அந்த ஜாதகங்கள் நம்மளுடைய பார்வைக்கு வருதோ அந்த இடத்துல திருமணம் செய்யக்கூடிய விதி தான் வந்து கடவுள் நம்ம கொடுத்துருக்காரு என்பது அர்த்தம். நன்றி, வணக்கம்.